சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அடுத்ததாக மாநில மருத்துவ பாசறை பொறுப்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள்.
கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல். இது வள்ளுவனுடைய குரல். என்னடா இங்கே வந்து மருத்துவம் பேச போறாரான்னு நினைக்காதீங்க. எது ஒன்றையும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த வெறும் பிரச்சனையை மட்டும் பார்க்காம அதற்கு பின்னாடி என்ன நடக்குது, இந்த பிரச்சனை எதனால வருகிறது, அதனுடைய காரணம் என்ன என்பதை நாம் அலசி ஆராய்ந்தோம் என்றால் அதற்குண்டான தீர்வை நம்மால் எளிதாக எட்ட முடியும். அதுதான் இந்த குரல் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தை இங்க கண்டிச்சு இங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று மின் கட்டண உயர்வு. இந்த மின் கட்டண உயர்வு எதனால் நடக்கிறது? நம்ம பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்ப்போம், மக்கள் இதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம மேலோட்டமாக பேசிவிட்டு இது வந்துட்டு நாங்களும் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு போகாம இது எதனால் நடக்கிறது, அதை எப்படி தடுப்பது, என்ன தீர்வு, இதை பேசணும். அப்ப என்ன காரணம் இருக்கிறது மின் கட்டணத்துக்கு உயர்வு காரணம் என்ன இருக்கிறதுனாக்க, முதல் காரணம் மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் தமிழக அரசுக்கு இல்லை. மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மின்சார உற்பத்தியை தமிழக அரசு செய்ய ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இதை செய்யாமல் தனியார் இடத்துல உற்பத்தியை கொடுத்துறது. நீ உற்பத்தி பண்ணு, உன்கிட்ட இருந்து நான் கொள்முதல் செய்துக்கிறேன், ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு இவ்வளவு ரூபாய் என்று நான் கொள்முதல் செய்து கொள்கிறேன் என்று தனியார் இடத்துல கொடுக்கிறது. 1000 கோடி ரூபாயில ஒருத்த வந்துட்டு இங்க 10,000 கோடியில ஒரு மின்சார பூங்காவை உருவாக்குறாங்க, சோலார் மின்சார பூங்காவை உருவாக்குறாங்க. அதை தமிழக அரசால் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு கேட்டா மிக எளிதாக செய்ய முடியும். நிலம் நம்மளுடையது, வளம் நம்மளுடையது, மக்கள் உழைப்பு நம்மளுடையது, நீர் நம்மளுடையது. இதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய மின்சாரத்தை அவரிடமிருந்து நாம் காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலை.
அந்த தனியார் முதலாளி என்ன பண்றாரு? பக்கத்து மாநிலத்துக்கு 3 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாரு, நம்ம மாநிலத்துக்கு 9 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாரு. அதற்கு கையெழுத்திட்டு இங்க தமிழக அரசு அதை ஒத்துக்கொண்டு இவங்க செய்யறாங்க. காரணம் என்ன? கமிஷன். ஏன்னா இவர்கள் தன்னிறைவு அடைந்து விட்டால், அரசாங்கம் உற்பத்தி செய்தால் அதிலிருந்து அமைச்சர்களுக்கு கமிஷன் வராது. தனியார் முதலாளி ஒருத்தன் கொண்டு வரான்னாக்க ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு இவ்வளவு ரூபான்னு கமிஷன் வாங்க முடியும். அப்ப விலையேற்றம் வருதுன்னாக்க விலையை ஏத்துனா நீ ஏத்திக்கோ, அதுல இருந்து எவ்வளவு கமிஷன் எனக்கு கொடுப்ப அப்படிங்கிற கேள்விதான் வரும். இதனுடைய ஊன்றுகோல் எங்க இருக்கு, இதனுடைய விதை எங்க ஊன்றப்பட்டிருக்கிறதுனாக்க ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிக்குது, இலவசங்கள் கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிக்குது. மில்டன் ஃப்ரீட்மன் சொல்லிட்டு ஒரு பொருளாதார வல்லுநர் ஒருவர், ஆய்வறிஞர், அவர் சொல்றாரு, there is no such thing as free lunch. இலவச உணவு என்று இந்த உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறார். நாம ஏதோ ஒன்றுக்கு இலவசத்திற்காக கையேந்தி இங்க நிக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம பாக்கெட்ல இருந்து வேற ஒருத்தன் இங்க உருவிட்டு இருக்கான்னு அர்த்தம். வேறு ஒரு விதமாக உங்களிடமிருந்து அந்த பணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறார். அதுவும் அதிகபட்சமாக ஏழை மக்களிடமிருந்து தான் அது வசூலிக்கப்படும் அப்படிங்கிறார் பொருளாதார ஆய்வறிஞர். நீங்க இலவசம் 1000 ரூபான்னு கையேந்தி நிக்கிறதும், இலவச பேருந்துன்னு கையேந்தி நிக்கிறதும், ஓட்டுக்கு எப்படா எனக்கு 500 ரூபா கொடுப்ப, 1000 ரூபா கொடுப்ப, மிக்சி கொடுப்ப, கிரைண்டர் கொடுப்ப, நீங்க கையேந்தி நிக்கிறதும் தான் இந்த பொருளாதாரத்தின் வீழ்ச்சிக்கும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய இந்த கள்ளத்தனத்துக்கும் கமிஷனுக்கும் காரணம். அதன் பின்னால் தான் இந்த விலையேற்றம். இதை எல்லாத்தையும் தடுக்கணும்னா என்ன பண்றது? மாற்று மின் பெருக்கத்தை நோக்கி நகரணும். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சி வரைவில் மிக தெளிவாக கொடுத்திருக்கிறது. மாற்று மின்பெருக்கம் இல்லாது இங்கே மீண்டும் மீண்டும் இந்த ஃபாசில் ஃபியூல்னு சொல்லக்கூடிய நிலக்கரியை எரிக்கக்கூடிய அல்லது நீங்க அணு உலைகளை வைக்கக்கூடிய மின்பெருக்கங்கிறது சரியான தீர்வாக அமையவே அமையாது. மாற்று மின்பெருக்கத்தை நோக்கி நகரணுங்கிறார். இது சாத்தியமா அப்படின்னு கேட்டாக்க, இப்ப உலக பணக்காரர்களில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கக்கூடிய ஈலான் மஸ்கிட்ட இதே கேள்வி கேட்கிறாங்க, மாற்று மின்பெருக்கம் சரியாக சாத்தியமா அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, கடல் அலையில மின்சாரம் தயாரிக்க வேண்டாம், காற்றாலையில மின்சாரம் தயாரிக்க வேண்டாம், வெறும் சூரிய ஒளி பூங்காவை மிக குறுகிய அளவுல வச்சாலே உலகத்துக்கே மின்சாரத்தை தயாரிக்க முடியுங்கிறார். நீங்க ஏன் இந்த அணு உலையை நோக்கி போகக்கூடாது? அணு உலை வந்துட்டு நல்ல மாற்று மின்பெருக்கம் தானே அப்படின்னு கேட்டா அவர் கேட்கிறாரு, அட முட்டா பசங்களா, நம்ம தலைக்கு மேல 1000 அணு உலைகளுக்கு சமமான சூரியன் தினந்தோறும் வந்து நமக்கு ஆற்றலை பொழிந்து கொண்டிருக்கிறது, அதை அறுவடை செய்யாம நீ ஏன் அணு உலையை நோக்கி போறேன்னு கேட்கிறார். இந்த கேள்வியை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் கேட்டார். அந்த கேள்வியை அப்பொழுது உள்வாங்காத நபர்கள் இப்பொழுதாவது உள்வாங்கணும். மாற்று மின்பெருக்கத்தை நோக்கி நீங்க நகர ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்க, மின் உற்பத்தியை தற்சார்பு நிலையை அடைவதற்கு அரசாங்கமே உற்பத்தி செய்ததுனாக்க இந்த மின்சாரத்தில் நீங்க சொல்ல போனா இலவசமாக கொடுக்க முடியும். தடையற்ற மின்சாரத்தை தரமான அளவுல கொடுக்க முடியும். அதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி இங்க மலர வேண்டும். மற்ற எந்த ஆட்சியிலையும் எவனும் செய்ய மாட்டான். எல்லாரும் கமிஷனுக்காக வேலை செய்யறவனா தான் இருப்பான்.
இதை நோக்கி மக்கள் நகரணும், சிந்திக்கணும். ரெண்டாவது, நாம் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதற்குண்டான காரணம் சட்ட ஒழுங்கு சீர்கேடு. இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடுங்கிறது அதனுடைய காரணத்தை பின்னோக்கி பார்ப்போம். காவல்துறையினர் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறையினராக தமிழ்நாட்டு காவல்துறையினர் இருக்கிறார்கள். ஒரு நொடிப்பொழுதில் யார் குற்றவாளி, எங்கே நடக்கிறது குற்றம் என்பதை தங்களால் கண்டறிய முடியும் என்கிற நிலையில் இருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்றால் காரணம் என்ன? இந்த வெள்ளக்காரன் இங்கே காவல்துறையை கட்டமைக்கும் பொழுது ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறான். என்ன சொல்றாங்க? ஒபே the லா, நீங்கள் சட்டத்தை சரியாக மதித்து சட்டப்படி நட, சட்டத்தை யாராவது தவறாக செய்தால் அதை தண்டிங்கிறது கிடையாது. காவல்துறையினருக்கு என்ன இருந்திருக்கணும்? ஒபே the லா அப்படின்னு இருந்திருக்கணும். ஆனா அவங்க என்ன இருக்கிறது? Obey the order. யார் ஆர்டர் கொடுக்கறாங்களோ, சுப்பீரியர் என்ன சொல்றாங்களோ அதை செய் அப்படிங்கிறது தான் காவல்துறையினருக்கு முழுவதுமாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய கட்டமைப்பே அப்படிதான் இருக்கு. அப்ப என்ன பண்ண வேண்டியதா இருக்கு? மேல் அதிகாரி ஏதேனும் ஒன்று சொல்லிவிட்டால் உங்களுக்கு தெரிந்தால் கூட இது தவறு, இவன் செய்வது தவறு, கஞ்சா விற்கிறான், இவன் தான் விற்கிறான்னு தெரிஞ்சா கூட உங்களால நடவடிக்கை எடுக்க முடியாத நிலைமை இருக்கு. அப்ப சுப்பீரியரா யார் உட்கார்ந்து இருக்கிறா? மேல போய் பார்த்தா காவல்துறையினர் அமைச்சராக இந்த நாட்டை ஆளுபவர்களே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு தவறு நடக்கிறது, ஒரு கொலை குற்றம் நடக்கிறது என்றால் இவர்கள் செய்வது என்ன? அதிகபட்சமாக ஒரு அதிகாரியை அந்த இடத்துல இருந்து மாத்துறது, வேலையை விட்டு அவங்கள மாத்துறது, நீ மாறு, இந்த இடத்துல இருக்காத அப்படின்னு. இது இவர்களை மாற்றுவதன் மூலமாக எந்த மாற்றமும் நிகழ போறதில்லை. இதற்கெல்லாம் முதல்வராக உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்களை தூக்கி போட்டோம்னு வச்சுங்க, எல்லாம் மாறிடும். அப்ப மொத்தமா மாற்ற வேண்டியது இந்த சட்டம் ஒழுங்கை சீர்கேடாக வைத்திருக்கக்கூடிய ஆட்சியை, அதிகாரத்தை தான். அதை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி இங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்கிறது. மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு மிகச் சீர்கேடாக போகிறது. பல கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் தொடர்ந்து நடக்குது. அதற்கும் காரணம் என்ன? இவர்கள் திறந்து விடக்கூடிய கள்ளச்சாராயமும், இவர்கள் திறந்து விடக்கூடிய டாஸ்மார்க் என்ற நல்ல சாராயம். சாராயத்துல பாருங்க, கள்ளச்சாராயம் ஒண்ணு இருக்கு, நல்ல சாராயம் ஒண்ணு இருக்கு. சாவுல கள்ளச்சாராய சாவை மட்டும்தான் இவங்க கணக்கெட வைப்பாங்க. நல்ல சாராயத்தின் மூலமா இவர்களுக்கு எவ்வளவு தூரம் சாவு வருது அதை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு தூரம் தன்னுடைய உழைப்பு போகிறது, எவ்வளவு தூரம் தன்னுடைய உடல் நலம் போகிறது, எவ்வளவு குடும்பங்கள் இதனால் அழிந்து போகிறது. அதை பத்தியெல்லாம் இவங்க பேசவே மாட்டாங்க. கள்ளச்சாராயத்துல செத்தா மட்டும் 10 லட்சம் ரூபாய். டாஸ்மாக்ல குடிச்சிட்டு செத்துறாதீங்க, கள்ளச்சாராயமா தேடி கண்டுபிடிச்சு குடிச்சு சாவுங்கிறதுக்கு தான் அது. அப்போ இது போன்ற சீர்கேடுகள் எல்லாம் நடப்பதற்கு முழு முதல் காரணமாக இருப்பது அரசும் அரசை நடத்துபவர்களுமாக இருக்கிறார்கள். இதை நாம் தமிழர் கட்சி மீண்டும் வன்மையாக கண்டிக்கிறது.
ஒரு முறை இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க மாற்றணும்னாக்க இவர்கள் எல்லோரையும் மாற்றுங்கள். ஆட்சி அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சியிடம் கொடுத்து பாருங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமானிடம் ஒரு முறை ஆட்சியை கொடுத்து பாருங்கள். எந்த விதமான மாற்றங்களை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் என்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள் என்று கூறிவிட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மீண்டும் ஒரு முறை வலுவாக எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கண்டனத்தை பதிவு செய்துவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
நம்ம கட்சி மேடைனாலே எனக்கு பயம். டிவி டிபேட்லலாம் நிறையா பேசுவேன் நான், அங்கெல்லாம் பயமா இல்லை எனக்கு. நம்ம கட்சி மேடையில் பேசினா பயமா இருக்கு. ஏண்டான்னா அங்கே வந்து திமுக காரருக்கு எதிர்த்து பேசுகிறோம், அதிமுக காரரை எதிர்த்து பேசுகிறோம், பிஜேபி எதிர்த்து பேசுகிறோம், காங்கிரஸ் எதிர்த்து பேசுகிறோம். இவங்க யாரை வேணா எடுத்து பேசிடலாம். ஏன்னா அவங்களோட நம்ம பேரலாம், நமக்கு இணையாக யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே என்னடான்னா இப்ப அடுத்து கார்த்தி பேச போறாப்லன்னு நமக்கு பயமா இருக்குது. நம்ம என்ன பேசுறது? ஏன்னா எல்லாருமே நம்ம விஞ்சி தான், ஒருத்தர் ஒருத்தர் விஞ்சி பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் அந்த பயத்தோடவே இந்த பேச்சை நான் ஆரம்பிக்கிறேன். என்ன கார்த்தி, கரெக்டு தான், உண்மை தானே? இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம பண்றோம். மின்சார விலை ஏற்றம் அதை திரும்ப பெறுன்னு நம்ம சொல்றோம். நாம இப்படி சொல்லும்போது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க, ஏன்பா இன்னைக்கு மின்சாரத்துறை 1,60,000 கோடி நட்டத்தில் போயிட்டு இருக்கு, இந்த நட்டத்தை எப்படி சரி கட்டுறது, அப்போ விலையை ஏற்றினா தானே சரி கட்ட முடியும் அப்படின்னு பேசுறாங்க. பார்வைக்கு இது சரியா தோணுது, அப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. ஆனால் உண்மை அதுவா என்று பார்த்தால் இல்லை. ஏன் மின்சாரத்துறைக்கு நட்டம் ஏற்படுகிறது? அதனுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா ஊழல். ஊழலை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்கள்ல பிரைவேட் பிளேயர்ஸ், அதாவது தனியார் மின் உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க மின்சாரத்தை வாங்குறாங்க, உற்பத்தி பண்றாங்க, விற்கிறாங்க. அவர்கள் எல்லாம் நஷ்டத்துல போகுதுன்னு சொல்றாங்க அந்த நிறுவனங்கள்னு பாருங்க. இல்லை. அப்போ ஏன் அரசு நடத்துகிற, குறிப்பா தமிழக அரசு நடத்துகிற இந்த மின்சாரத்துறை மட்டும் நட்டத்தில் இயங்குது? இப்ப இல்ல, 15 ஆண்டு காலமா இயங்குது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி அவர் சொல்றாரு, மோடியை பத்தி, மோடி விமானி இல்லாம கூட போவாரு, ஆனா அதானி இல்லாம போக மாட்டாரு. எங்க போனாலும் விமானி இல்லாம ஒரு விமானம் போக முடியாது. ஆனா விமானி இல்லாம கூட போவாரு, அதானி இல்லாம போக மாட்டாருன்னு சொல்றாரு. 2018 ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. அதானிக்கு இந்த நாட்டோட இடங்கள்லாம் விற்கப்படுது, மின்வழி பூங்காவிற்காக, சூரிய உற்பத்திக்காக, சூரிய மின் உற்பத்திக்காக மின்வழி பூங்காவுக்கு ராமநாதபுரத்தில் இருக்கிற ஏழையோட நிலங்கள்லாம் எடுக்கப்படுது. அதனால இது யார் எடுக்கிறாங்கன்னா அதானி நிறுவனம் தான் எடுக்குது. அதானி நிறுவனம் எடுக்கணும். கடுமையான போராட்டம் 2018. போன வாரத்துக்கு முந்தின வாரம் அதானி, கௌதம் அதானி ரெண்டு பேரும் ரகசியமா வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு ஒருத்தர் போறாரு, ஒருத்தர் 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு போறாரு. பெரியவரை பார்க்க, முதலமைச்சரை பார்க்க சித்தரஞ்சன் சாலைக்கு போறாரு. அதாவது அதானி, கௌதம் அதானி ஒரு 5 நட்சத்திர வீட்டு ஹோட்டலுக்கு போறாரு. அங்க முதல்வரோட மருமக புள்ள போறாரு. எதுக்காக போறாங்க இவங்க அப்படின்னு பின்புலத்தை நீங்க அப்படியே போனீங்கன்னா 2012ல இருந்து 2016 வரைக்கும் இங்க தமிழக மின்சாரத்துறை பெரிய ஊழல், இது ஒரு பெரிய நிலக்கரி ஊழல் இருக்கு, இந்த ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2012 கடுமையான போராட்டம். நீங்க அவ்வளவு போராடினாலும் அதானி நிறுவனங்கள் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னாலும் அதானியோட சித்தரஞ்சன் சாலையில தனிமையில உங்களுக்கு என்ன பேச்சு இருக்கு? இது ஒரு அரசு ரீதியான சந்திப்பு என்ன வச்சுங்களேன், நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். ஏதோ தொழில் நிறுவனர் என்கிற முறையில இங்க தொழில் உற்பத்திக்காக தொழிற்சாலைகள் நிறுவனத்துக்காக வந்திருக்கான்னு புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் ஏன் ரகசியமாக வைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2012ல இருந்து 16 வரைக்கும் மின்சார உற்பத்திக்காக நிலக்கரி வாங்குறதுல ஒரு ஊழல் ஏற்பட்டிருக்கு. அந்த ஊழல் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தோனேஷியால இருந்து நிலக்கரி வாங்கணும். எவ்வளோ? 2044 கோடி மெட்ரிக் டன், 2044 கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி வாங்கணும். நிலக்கரி எதுக்குன்னா, நிலக்கரியை நீங்க போட்டு உலையில எரிச்சீங்கன்னா வெப்பம் உண்டாகும். வெப்பத்தை வச்சு நீராவி உருவாக்குவாங்க. நீராவி வச்சு டர்பைன் சுத்தம், டர்பைன் சுத்தினா மின்சாரம் உருவாகும். இது அதற்காக நிலக்கரி வாங்குறாங்க. இந்த நிலக்கரி இந்தோனேஷிய நிறுவனம் 2332 ரூபா பர் மெட்ரிக் டன் அதுக்கு விற்குது. அதை யார் வாங்குறாங்கன்னா பல பேர் இங்க வாங்கி விற்கிறாங்க. முக்கியமா பெரிய பிளேயரு 1.19 கோடி டன் அதை சப்ளை பண்றது அதானி நிறுவனம். அப்போ அதிமுக இருக்கிற நத்தம் விஸ்வநாதன் தான் அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர். ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதாவது நீங்க மின்சாரத்துறைக்கு கரி, அதாவது கோல் சப்ளை பண்ணணும், நிலக்கரி சப்ளை பண்ணணும். அங்க இந்தோனேஷியாவோட நிர்ணயிக்கிற விலை எவ்வளவுன்னா 2332 ரூபா பர் மெட்ரிக் டன். ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 2332 ரூபா. அதை ஒரு நிறுவனம் வாங்குது. அந்த நிறுவனம் யாருன்னா அதுவும் அதானியோட நிறுவனம், Supreme Universal Private Limited, Investments Private Limited ஒரு நிறுவனம். இந்தோனேஷியாவில் வாங்குற, அதாவது 2332 ரூபா பர் மெட்ரிக் டன்னு வாங்குற நிலக்கரியை பில்லு மட்டும் போடுறான். போடும்போது 2870 ரூபாய்க்கு போடுறான் ஒரு மெட்ரிக் டன். சரி, அதோட முடிஞ்சிச்சானா அதே நிறுவனம் அதை கொண்டாந்து அதானி கொடுக்குறான். அதானி இதை 7650 ரூபா பர் மெட்ரிக் டன். எவ்வளோ? 2320 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஒரிஜினல் நிறுவனத்தில் வாங்கப்பட்ட அந்த ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியானது 2332 ரூபாயில் ஆரம்பிச்சு 7650 ரூபாய்க்கு இங்க விற்பனை ஆகுது. ஏன் இதை தமிழக அரசு இந்தோனேஷியாவிலிருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணல? பண்ணியிருந்தா எவ்வளவு கோடி ரூபாய் மிச்சமாயிருக்கும் பாருங்க. எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் மிச்சமாயிருப்பாங்க பாருங்க. இந்த ஊழலோட அளவு இருக்குல்ல, இந்த ஊழலோட அளவு 12,000 கோடி ரூபாய். இதுல அதானி நிறுவனத்திற்கு மட்டும் கிடைத்த லாபம் 3000 கோடி ரூபாய் என்று பேசப்படுகிறது. இன்னும் நடுவில் யார் யார் தின்னாங்க, எங்கெங்க போச்சுன்னு தகவல் தெரியல. இந்த ஊழலை கண்டுபிடிக்கணும் தான் 2018 ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைகீழ சிரசாசனம் பண்ணி போராட்டம் பண்ணார். ஏன்னா 2019 தேர்தல் அப்ப முன்ன இருந்தது. அதே அதானிக்கு, அதே கௌதம் அதானிக்கு இன்னைக்கு ரத்தன கம்பளம் ரகசியமா விரிச்சு பண்றாங்களா ஏன்னு கேளுங்க. இந்த ஊழல்ல நீ என்ன கண்டுக்க கூடாது. ஏன்னா இங்க நம்ம பல திட்டம் வச்சிருக்கோம், நீ கூட உனக்கு கூட கோல் சப்ளை பண்ற, உனக்கு என்ன கட்டிங்கோ அதை நீ வாங்கிக்க அப்படின்றத சொல்லுது. இந்த ஊழல்ல ரெண்டு விதமான ஊழல் நடந்தது. ஒன்னு கறியோட விலை கூடிச்சு, இன்னொன்னு இந்த கறி ஒரு ஒரு கறிக்கும் எரிதிறன் இருக்கு. 800 கிராம் கறியை போட்டீங்கன்னா, நிலக்கரியை போட்டீங்கன்னா ஒரு யூனிட் மின்சாரத்தை தயாரிக்கலாம். அதோட எரிதிறன் அவ்வளவு இருக்கணும். ஆனா அதானி சப்ளை பண்ண 800 கிராம் நீங்க கறியை போட்டீங்கன்னா அவ்வளவு இல்லை. அதாவது வந்து 3500 கேலரி வரணும், அதுல இருந்து கிலோ கேலரி வரணும் ஒரு டன்ல இருந்து. ஆனால் எவ்வளவு வருதுன்னா 5000 வரணுன்றது விதி, ஆனா 3500 தான் வருது. 3500 கிலோ கேலரி திறன் கொண்ட கறியானது 7000 கிலோ கேலரி திறன் கொண்ட கறி என்று சொல்லி விற்கப்படுகிறது. தரத்துல குறைவு, அளவுல குறைவு, விலையில கூடுதல். அப்ப இவ்வளவு ஊழலும் செய்து மெகா ஊழல அன்றைக்கு இருந்த அதிமுக கொள்ளையடித்தது. அன்றைக்கு இருந்த நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் அதை செய்தாரு. அதற்கு பெரிய சப்ளையரா இருந்தது அதானி. நீங்க அன்னைக்கு கேட்டீங்கல்ல இந்த ஊழல் இருக்குன்ட்டு, ஏன் அதை நீங்க 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் அதை நடைமுறைப்படுத்தல, ஏன் அதன் மீது நீ வழக்குகள் போடலன்னு என்னுடைய கேள்வி. ஏனென்றால் இவர்கள் உள்கையா இருக்கிறாங்க.
நீங்க ஒரு பக்கம் ஊழல் பண்ணாலும் அதிமுக ஒரு விதத்துல நம்ம சொல்லலாம், சரின்னே சொல்லலாம். ஏன்னா திருடி கொண்டாலும் அவர்கள் 7 ஆண்டு 8 ஆண்டு காலம் மின்சார கட்டணத்தை ஏற்றல, உயர்த்தல. கொள்ளை அடிச்சா ஆனா மின்சார கட்டணத்தை ஏற்றல. ஆனா 21ல ஆட்சிக்கு வந்த திமுக 22 கடைசியில 30 விழுக்காடு மின் கட்டணத்தை அதிகரிச்சது. அதைத் தொடர்ந்து 2.5 விழுக்காடு போன ஆண்டு அதிகரிச்சது. இந்த ஆண்டு 4.88, அது கிட்டத்தட்ட 5 விழுக்காடு, 40 விழுக்காடு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வேறு ஏதோ காரணங்களுக்காக நட்டம் ஏற்பட்டு இந்த விலை உயர்வு என்றால் நாம குடிகளாக இந்த நாட்டிற்கு தோள் கொடுக்க கடமைப்பட்டவர்கள், அதை ஏற்கலாம். ஆனால் இவர்கள் மந்திரிகள் கொள்ளையடித்துக் கொள்வதற்காகவும் முதலமைச்சர்கள் வசதி பெறுவதற்காகவும் அவர்கள் மகன்கள் மருமகன்கள் சிறந்த வாழ்வை பெறுவதற்காகவும் இவர்கள் ஊழல் செய்வதற்காக நாம் ஏன் மின் கட்டணத்தை ஏற்க வேண்டும் தான் கேள்வி. இன்றைக்கு அந்த இன்றைக்கு உயர்வு இருக்குல்ல, இந்த 4.88 விழுக்காடு உயர்வு இருக்குல்ல, இந்த உயர்வு என்பது 6,500 கோடி ரூபாய் வருவாயை அரசுக்கு கூடுதலாக ஒரு ஆண்டுக்கு ஈட்டி தரும். 6,500 கோடி ரூபாய் என்ன நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 12 மாதம் 12,000 கோடி ரூபாய் மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்கல்ல 1 கோடி பேருக்கு, அதோட திட்ட மதிப்பு செலவு மதிப்பு 12,000 கோடி ரூபாய். 12,000 கோடி ரூபாய் வீட்டில் கொடுத்துட்டு இந்த பக்கம் உதவித்தொகைன்னு கொடுத்துட்டு 6,000 கோடி ரூபாயை இந்த மின் உயர்வு மூலமா பெற்று விடுகிறார்கள். இவைதான் திட்டமா அப்படின்னு நம்ம கேள்வி. ஆக இப்படி பல நூதனமான ஊழல்களை இந்த திராவிட கழக அரசுகள் செய்து வருகின்றன. அதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா, அதுல டாக்டரேட் வாங்கணும் யாருன்னா திமுக. வயர் ஏண்டா அறுந்து போகுதுன்னா அணில் கட்சின்னுவான், சாக்கு ஏன் காணா போச்சுன்னா செல்லு பூச்சி தின்னுச்சுன்னுவான், சக்கரை கடா போச்சுன்னா எறும்பு தின்னுச்சுன்னு. அதை டிசைன் டிசைனா சொல்றது இவங்களோட வழக்கம். இப்ப நாம் என்ன சொல்றோம்னா, இந்த மின் கட்டண உயர்வு எங்களால் ஏற்பட்டது அல்ல, நீங்கள் ஊழல் செய்வதற்காக ஏற்பட்டது, நாங்கள் அதை ஏற்க மாட்டோம், நீங்கள் திரும்ப பெறுங்கள். இது எந்தெந்த விளைவை ஏற்படுத்தும்னா, இங்க வீட்டு வாடகை ஏறும், இங்க கடையோட வாடகை ஏறும், கடை வாடகை ஏறும் போதெல்லாம் கடையில் இருக்கிற பொருட்களோட ஏறும், விலை ஏறும், ஆக மொத்தத்தில் விலைவாசி ஏறும். இவ்வளவு ஒரு கொடுமையான சூழ்நிலையில இன்றைக்கு இந்த மின் கட்டண உயர்வு சாமானியனை கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தை நீங்க பார்த்தா இன்றைக்கு 5 விழுக்காடு மாதிரி தெரிந்தாலும் இந்த 2 ஆண்டுகள்ல, அதாவது 2022 தொடங்கி 24 இந்த 2 ஆண்டுகள்ல 40% மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இவ்வளவு நெருக்கடிகளை நாம கொடுத்துட்டு உண்மையிலே ஆட்சியாளர்கள் கஷ்டத்தில் இருக்காங்க. தம்பி கேட்ட மாதிரி தான், நீங்க அந்த போக்குவரத்து துறை அமைச்சர் வறுமையில் இருக்காரா, மின்சாரத்துறை அமைச்சர் வறுமையில் இருக்காரா, என்ன குறைவா இருக்குன்னு அவர்கள் பாருங்க. இப்ப ஆக மொத்தம் மக்களுடைய பணத்தை சுரண்டி தின்று கொழுத்து கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகளை, இந்த ஆட்சியாளர்களை இது போன்ற செயல் திட்டங்களை செய்ய விடாமல் தடுக்க வேண்டியது, கண்டிக்க வேண்டியது ஒரு பொறுப்புள்ள கட்சி என்கிற முறையில் நாம் தமிழர் கட்சியினுடைய கடமை. அந்த விதத்தில் இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுப்போம். இது ஒரு வேளை இதற்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்தடுத்த கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக வழக்கறிஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்.
பாதிப்பு இல்லை. ஏன்னா அந்த முதல்ல இருக்கிற அந்த 200 யூனிட் அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் 1 கோடி பேர் இருக்காங்க. அந்த 1 கோடி பயனாளர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதை தாண்டி பயன்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தான் இந்த விலை உயர்வு என்று ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை இன்றைய மின்சாரத்துறை வந்து கொடுத்துருக்காங்க. அதை அமைச்சரும் சொல்லியிருக்காரு. இதுல ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா நான் பார்க்கறது, இந்த 1 கோடி பயனாளர்கள் கண்டிப்பாக இதில் பாதிக்கப்படுவாங்க. எப்படின்னா, இந்த அதன் பிறகு அந்த 200 யூனிட்டுக்கு பிறகு பயன்படுத்தக்கூடிய வியாபார நிறுவனங்கள், ஹோட்டல், சின்ன டீ கடை, சின்ன சின்னதாக நடத்தப்படுகிற நிறுவனங்கள், இதனுடைய மின்சாரம் வந்து அவங்க கட்டணம் உயரும் போது அந்த உயர்வு யார் தலையில விழும்? ஒட்டு மொத்தமா அந்த 1 கோடி பயனாளர்கள் நீ வந்து பாதிக்கப்படலன்னு சொல்றீங்களே, அவங்களுடைய தலையில தான் விழும். இதை மிக தந்திரமாக நான் அதாவது என்னன்னா மறைமுகமாக அந்த மக்களை ஏமாற்றும் நோக்கத்துல தான் இந்த மின்சார உயர்வு வந்து செய்யப்பட்டிருக்குது. ஒரே அதாவது களத்தில் நாம் தமிழர் கட்சியை சந்திக்க திராணியற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது ஆன்லைன்ல, அதாவது ட்விட்டர், எக்ஸ் தளத்தில், ஃபேஸ்புக்ல தன்னுடைய கைக்கூலிகளை வைத்து போலியாக தயாரிக்கப்பட்ட குரல் பதிவுகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். இது ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இப்படியான குரல் பதிவுகள் நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம், அதன் மூலமாக அந்த குழம்பிய குட்டையில மீன் பிடிக்கலாமா என்ற ஒரு கேவலமான ஒரு நற்பாசையிலே தொடர்ந்து வந்து இந்த செயல்கள் செயல்படுகின்றன. இது சம்பந்தமாக உரிய சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அவர்கள் கண்டிப்பாக அந்த அது இப்படி வந்து போலியான செய்திகளை, குரல் பதிவுகளை இன்னார் வந்து இவருக்கு பேசினார், அவர் இப்படி ஒரு தவறான தகவலை கொடுத்தார், இப்படியான போலியான பதிவுகளை வெளியிடும் நபர்கள் கண்டிப்பாக அவர்கள் வந்து விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். அதற்கான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் வழக்கறிஞர் பாசறை மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதை களத்தில் சந்திக்க முடியாது. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் ஒரு மாபெரும் சக்தியாக, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக, அதாவது அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இவ்வளவு விரைவில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும், 26 ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் வளர்ச்சியை, அதுவும் இளைஞர்கள் மத்தியில் ஒரு மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் வந்து கனவிலும் கண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் நம்மளுடைய உழைப்பு, அண்ணன் சீமானுடைய திட்டமிடுதல், அவருடைய கடும் உழைப்பின் காரணமாக இப்படி ஒரு மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம், மக்களிடையே நாம் சேர்ந்திருக்கிறோம், மக்களுடைய நன்மதிப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இதை வரும் 26 வந்து சட்டமன்ற தேர்தலே, ஏனென்றால் prince is waiting, prince is waiting. அதாவது பிரின்ஸை வந்து இப்போ அடுத்து வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும், 26ல வந்து திருப்பி அவர் முதலமைச்சர் ஆக்கணும். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இப்பொழுதே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்போ அவங்க வந்து குறிக்கோள் வந்து அதிமுகவோட கிடையாது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரே ஒரு குறிக்கோள் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை எப்படி தடுப்பது. அவர்கள் அதிமுகவையோ பிற கட்சிகளோ பாஜகவையோ அதிமுகவையோ பார்த்து பயப்படுவதே கிடையாது. அவர்களுக்கு தெரியும் இந்த ரெண்டு கட்சிகளை எப்படி நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் அவர்கள் சமாளிக்க முடியாத ஒரே அரசியல் இயக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடின் அதன் அடிப்படையில் தான் இப்படி ஆன்லைன்ல வந்து இவங்களை வந்து தரம் தாழ்த்தி பேசி அபியூஸ் பண்ணி இவங்களுடைய அதாவது அந்த மனோநிலை, அந்த மன உறுதியை குறைக்க முடியுமா என்று மிக கேவலமாக, அதாவது இந்த ஐடியாவை யாரு திராவிட முன்னேற்ற கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நான் சொல்றேன், உன்னைய மாதிரி ஒரு முட்டாத்தாயிலே இது உலகத்துல எங்கேயுமே இருக்க மாட்டேன். ஏண்டா டே நீ வந்து பல லட்சம் கோடி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறீங்க, கொடுக்கறதா கொடுக்கறதா பாவம், அந்த வாங்கின காசுக்கு ஒருத்தா ஒரு நல்ல உருப்படியான ஐடியா கொடுக்கக்கூடாதடா. இப்படி ஒரு ரெண்டு தகவலை போட்டுட்டா உடனே இவங்கெல்லாம் வந்து மனசோர்வு அடைஞ்சிருவாங்க, இந்த கட்சி வந்து கலகலத்து போயிருன்ட்டு எவ்வளோ முட்டாள் ஒருத்தன் ஐடியா கொடுத்துருக்கான், அந்த ஐடியாவை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பான்றதை ஒன்று பார்த்துங்க. ஆகவே எந்த விதத்திலையும் நாம் தான் 26இல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நேரடி போட்டியாளர் இருக்க போகிறோம். அந்த 26இல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படும். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தமிழ் அவருடைய தலைமையில் அண்ணன் சீமான் முதலமைச்சராக இதே வரும் 26 மே 30ஆம் தேதிக்குள் பதவியேற்பது உறுதி, உறுதி, உறுதி. வாய்ப்புக்கு நன்றி.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொறுக்கடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.